பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை இருபத்தி நான்கு. ஆம், மறைநூலில் எழுதியுள்ளவாறு உங்களால் கடவுளின் பெயர் பிற இனத்தாரிடையே இகழப்படுகின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, எம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்களும் இந்த உலகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் திரு குடும்பமாய் இருந்ததைப் போல் நீங்களும் அவ்வாறு இருப்பீராக. ஆனால் அவர்களைப் போல் வாழ்வதற்கு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மாறுதல் வரும் பொழுதுதான் அவனுக்குள் ஒரு புதிய அனுபவங்கள் பிறக்கின்றன. ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்தில் போய் வேலை சேர்க்கு செய்யும் பொழுதுதான் அவனுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கின்றது. சில இளைஞர்களை பார்த்திருக்கின்றோம், ஒவ்வொரு கம்பெனியில் இருந்து மற்ற கம்பெனிக்கு வேலைக்கு போவார்கள். ஏன் தெரியுமா? எங்கு அதிகமாக சம்பளம் கிடைக்கின்றதோ அந்த ஒரு மாறுதல் இருக்கும் பொழுது அவர்களுக்குள் ஒரு சந்தோஷம் வருகின்றது. அதே போல் நமக்குள் ஒரு மாறுதல் வரும் பொழுது, நமக்குள் ஒரு மாற்றம் வரும் பொழுது ஆண்டவர் உடனடியாக உங்களுக்குள் வந்து தங்கி விடுவார். அவர் உங்களுக்குள் வந்த பிறகு மிகவும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். அதை விட்டுவிட்டு ஆண்டவர் நமக்குள் வருவதற்கு பதிலாக சாத்தானை நமக்குள் ஏற்றுக்கொண்டு நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்தோமே என்றால் நம்ம நம்மளால் கடவுளுடைய பெயர் இகழப்படுகின்றது. எனவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், உங்களால் என்னுடைய பெயர் இகழப்படுகிறது இந்த உலகத்தில். ஆம் அன்பார்ந்தவர்களே, இது உண்மைதான். நீங்களும் நானும் கிறிஸ்தவர்கள், பிறவியில் இருந்தே கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். ஒரு கிறிஸ்தவ தாய் தகப்பனுக்கு பிறந்திருக்கின்றோம். நம்முடைய மூதாதையர்களை பார்க்கும் பொழுது, ஒரு இரண்டு வழிமுறைகளை பார்க்கும் பொழுது அவர்களும் கிறிஸ்தவர்களாக இருந்து இருக்கிறார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, இயேசுவை பற்றி அறிந்து அனுதினமும் கல்வாரி பலியில் பங்கு கொண்டு வருடத்திற்கு ஒரு முறை அவருடைய பிறப்பை குறித்த அந்த கிறிஸ்துமஸை கொண்டாடி மகிழ்ந்து அவருடைய உயிர்த்தெழுந்த நாளை கொண்டாடி மகிழக்கூடிய நாம் ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயர் கெடும்படியாக இகழப்படும்படியாக நடந்து கொள்கின்றோம் என்று இந்த நாளிலே நம்மையே நாம் ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நமக்குள் ஆதாமினுடைய அந்த இரத்தம் இருக்கின்றது. ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தார்கள். அந்த வழிமுறையில் வந்த நாம் அவர்களுடைய இரத்தத்தை நாம் சுமந்து கொண்டு இருக்கின்றோம். நமது இரத்தத்தோடு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தம் கலக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த சாத்தானுடைய வல்லமை, அந்த மூதாதையர்களுடைய அந்த பாவ செயல்கள் மாறும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் அவரை தேடி வர வேண்டும். நம்முடைய ஜெபத்திற்காக நேரம் ஒதுக்க வேண்டும். எவ்வளவோ காரியங்களுக்காக நேரம் ஒதுக்கின்றோம். வேலைக்கு நேரம் ஒதுக்கின்றோம். பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களுக்கு வேலை ஒதுக்கு நேரம் ஒதுக்குகின்றோம். நம்முடைய கணவரை பரிமாறி பராமரிப்பதற்காக நேரத்தை ஒதுக்கின்றோம். மனைவியை நல்ல முறையில் வைத்துக்கொள்ள நேரத்தை ஒதுக்குகின்றோம். ஒரு பைக் வாங்க போக வேண்டுமே என்றால் அதற்காக நாளை ஒதுக்கின்றோம். ஒரு வீடை கட்ட வேண்டும் என்றால் அதற்காக நேரத்தை ஒதுக்கின்றோம். ஆனால் ஆண்டவருக்காக நமது நேரத்தை ஒதுக்கி ஒவ்வொரு நாளும் அவரிடமிருந்து ஜெபிக்க வேண்டும். அவரிடம் ஜெபிக்கும் பொழுதுதான் நாம் கடவுளுக்கு எதிராக என்ன குற்றம் புரிகிறோம் என்பதை அறிந்து கொள்ள முடியும். மனமாற்றம் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டம் வரும்பொழுது நீங்கள் ஜெபித்தீர்கள் என்றால் உங்களுடைய ஜெபம் கேட்கப்படாது. உங்களுக்குள் மனமாற்றம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேட வேண்டும். சுயநலவாதிகளாய் இருந்து நம்முடைய தேவைக்கு மட்டும் ஆண்டவரை தேடி வந்து ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்கக்கூடாது. பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்களிலே மீடியா மிகவும் பிரபலம் மிக்கதாக இருக்கின்றது. அமெரிக்காவில் ஒரு செயல் நடந்துவிட்டு என்றால் அது நம்மளால் சில நொடிகளிலே பார்க்க முடிகின்றது. அமெரிக்காவில் ஒரு குருவானவர் தவறு செய்துவிட்டால் அதை நாம் இங்கு பார்க்கின்றோம். இங்கு ஒரு குருவானவர் தவறு செய்துவிட்டால் அதை அமெரிக்காவிலே நாம் பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு டெக்னாலஜி முன்னேறிவிட்டது. எனவே நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டங்களிலே மிகவும் கருத்தாய் இருக்க வேண்டும். சில இடங்களில் நாம் பார்க்கின்றேன் ஜாதி பிரச்சனைகள். ஒரு போஸ்டரை நான் பார்த்தேன். அந்த மறைமாவட்டத்தின் பெயரை சொல்ல விரும்பவில்லை. அதில் ஒரு அரசியல்வாதியினுடைய ஒரு போட்டோவை போட்டும் ஆயருடைய போட்டோவை போட்டும் ஒரு பேரணிக்காக அவர்கள் தயார் செய்து இருக்கிறார். பாருங்கள் எந்த அளவுக்கு சீரழிஞ்சு போய் நாம் இருக்கிறோம் என்று. பிரியமானவர்களே, ஜாதி வெறியோடு ஒருவன் திருச்சபைக்குள் இருந்தான் என்றால் அது எவனாய் இருந்தாலும் சரி, குருவானவராய் இருந்தாலும் சரி, ஆயராய் இருந்தாலும் சரி, அவன் அருள் சகோதர சகோதரிகளாய் இருந்தாலும் சரி, அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் சாபம் கண்டிப்பாக தாக்கும். ஆண்டவர் அவர்களிடம் இருந்து தன்னுடைய முகத்தை மறைத்துக் கொள்வார். அதன் பிறகு சாத்தானுடைய தூண்டுதலால் மட்டுமே அவர்கள் இந்த உலகத்தில் வாழ முடியும். பிரியமானவர்களே, இந்த உலகம் மிகவும் பொல்லாப்பானது. எதற்கு திருச்சபைக்குள் அரசியல்? ஏன் திருச்சபைக்குள் இருக்கக்கூடிய பரிசுத்தமாய் வாழக்கூடிய நாம் ஏன் அரசியலில் ஈடுபடுகின்றோம்? ஏன் மற்றவருடைய வாழ்க்கையை நாம் கெடுக்கின்றோம்? நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன் என்றும் திருச்சபைக்குள்ளே சண்டை, எல்லா இடங்களிலும் சண்டை சச்சரவுகள். ஏன் தெரியுமா? அவர்களுக்குள் ஜெப வாழ்க்கை இல்லாமல் போனபடியினால். ஜெபிக்கக்கூடிய குருக்களும் ஆயர்களும் இருக்கிறார்கள், நான் அவர்களை பற்றி சொல்லவில்லை. அருட்சகோதர சகோதரிகளும் இருக்கிறார்கள். உண்மையிலே நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி இரவும் பகலும் அவர்கள் ஜெபித்து திருச்சபைக்காக கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னாலும் இடைவிடாது என் பெயர் இகழப்படுகின்றது என்கிறார் ஆண்டவர். பாருங்கள், எல்லா நாளிலும் எல்லா மணி துளிகளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பெயர் இகழப்படுகிறது. கவனமாக இருக்க வேண்டும். உங்களை யார் என்றே தெரியாது என்று சொல்லிவிடுவார். அந்த ஒரு சூழ்நிலைக்குள் நீங்கள் தள்ளிவிடப்படக்கூடாது. மலாக்கி மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தை, எனக்கு எதிராக நீங்கள் கடும் சொற்களை உதித்து வந்தீர்கள் என்கிறார் ஆண்டவர். பாருங்கள், ஆண்டவருக்கு எதிராகவே நாம் பேசியிருக்கின்றோம். கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கக்கூடிய நாம், கிறிஸ்தவர்களாய் இருக்கக்கூடிய நாம் ஆண்டவருக்கு எதிராகவே நாம் செயல்பட்டு இருக்கின்றோம். வார்த்தைகளினாலும் பாவம் செய்திருக்கின்றோம். எனவே மலாக்கி இரண்டு பதினேழு சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் பேச்சினால் ஆண்டவரை சோர்வடைய செய்யாதீர்கள் என்று. பாருங்கள், யாராவது நம்மை பற்றி தவறாக பேசிவிட்டால் என்றால், நம்மை பற்றி அவதூறு பரப்பிவிட்டார்கள் என்றால் நம்முடைய உள்ளம் எவ்வளவு வேதனைப்படும். நீங்கள் திருச்சபையில் இருந்து ஒரு தவறு செய்யும் பொழுது அது முதலில் ஆண்டவரை தான் பாதிக்கும். உங்களுடைய மகன் உங்களுக்கு எது ஏதாவது ஒரு தவறு செய்தான் என்றால் அது தாய் தகப்பனை தான் பாதிக்கும், அந்த குடும்பத்தை தான் பாதிக்கும். திருச்சபை இயேசுவினுடைய மனவாட்டி, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எனவே செய்த தவறுகளுக்காக மனம் வருந்தி, இயேசுவே, இனி வாழக்கூடிய நாட்களிலே எந்த சூழ்நிலையிலும் உமது பெயர் இகழப்படாதபடி இந்த உலகத்தில் வாழ்வேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து அவரிடம் மன்றாடுவோமா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை நாடி தேடி வந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. மிகவும் கனத்த இதயத்தோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். அநேக முறை தவறு செய்து எங்களுடைய தவறினால் உமது பெயரும் உமது திருச்சபையும் களங்கத்தை ஏற்படுத்தி இருந்திருக்கின்றோம். அதற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. எங்களுடைய பேச்சிலே நாங்கள் கட்டுப்பாடோடு இருக்கவும், ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் கடும் சொற்களை உதிர்த்து விடாதபடி இடைவிடாமல் உம்மை தேடி எந்த சூழ்நிலையிலும் யார் யாரெல்லாம் உமக்கு எதிராக செயலாற்றுகிறார்களோ அவர்களுக்கு உமது வார்த்தைகளை சொல்லி புரிய வைக்கக்கூடிய மன பக்குவத்தையும் மன தாழ்மையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை ஆசீர்வதியும். இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய கூக்குரலுக்கு செவி கொடுப்பதற்காக நன்றி. எங்களுடைய கூக்குரலுக்கு செவி கொடுத்து பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார், நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். கவனமாக இருப்போம். எந்த சூழ்நிலையிலும் நம்மளுடைய தகப்பனாய் இருக்கக்கூடிய இயேசுனுடைய பெயர் கெட்டு போய்விடக்கூடாது. எனவே திருச்சபையை பாதுகாப்போம், தொடர்ந்து ஜெபிப்போம் திருச்சபைக்காக. இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.